Thulam ராசிங்க. யக்ஷராஜாய வித்மகே வைஸ்வரனாய தீமகே தன்னோ குபேர புருச்சோதியார். ரொம்ப குபேரனுக்கு வேண்டப்பட்ட வீடுங்க. இந்த ராசியாதிபதி யார் தெரியுங்களா? சுக்கிரன். துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு வைரம் அணியக்கூடிய பாக்கியம் கண்டிப்பா இருக்கும் துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு. இப்போ இந்த குருன்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசியிலேருந்து கரெக்டாக எங்கன்னு பார்த்தீங்கன்னா எட்டாவது வீட்டில் இருக்கிறார். அஷ்டமத்துல குரு கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா குரு தான் இருக்கும் இடத்த விட பார்க்குற இடத்துக்கு ரொம்ப பலம்னு சொல்லுவாங்க. எங்க பார்க்குறாருன்னா உங்களுடைய பன்னிரெண்டாவது வீட்டை பார்க்குறாரு, விரயஸ்தானத்தை பார்க்குறாரு. பனிரெண்டு உங்களுடைய தனஸ்தானம், பணம் வருவதற்கு உண்டான இடத்தை பார்க்குறாரு, ரெண்டாவது வீடு. அதன் பிறகு துலாம் ராசிக்காரங்களுக்கு சுகஸ்தானமாகிய நாலாவது வீட்டை பார்க்குறாரு. எப்படி இருக்கும் அந்த பார்வை? நல்லா இருக்குங்க. சுகஸ்தானம்னா சுகமா இருக்கிறதுக்கு, தனஸ்தானம்னா பணம் வர்றதுக்கு. அப்புறம் உங்களுக்கு பன்னிரெண்டாவது வீடு ரொம்ப செலவுலாம் இது நாள் வரைக்கும் எவ்வளோ கிடைச்சாலும் அவ்வளோதையும் செலவு பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. ரொம்ப ஒரு பண நெருக்கடியான சூழ்நிலை இருந்தீங்க, ரொம்ப நெருக்கடி. இப்போதான் கொஞ்சம் அப்படியே நீர்ல மூழ்கி மேலே வந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை கொடுத்துருக்கிறது. குரு இவ்வளவு நாள் ஏழாவது பாவத்துல இருந்தார், இப்ப எட்டுக்கு வந்திருக்கிறாரு. அது பெரிய விஷயம் இல்லை. அவர் மூணு இடத்த பார்க்குறாருங்க. அந்த மூன்று இடமும் உங்களுக்கு சிறப்பா இருக்கு. இன்னொரு விஷயம், சனியனுடைய பயிற்சி எப்படிங்க இருக்கும் உங்களுக்கு? சனியினுடைய பார்வை எப்படி இருக்கும்ன்றத பார்க்குறோம். சனி கும்பராசியில இருந்து விருச்சிகத்தை பார்க்குறாரு, உங்க வீட்டுக்கு ரெண்டாவது வீட்டை பார்க்குறாரு. உங்க ராசியில தாங்க சனி வந்து முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை உச்சமே வருவாரு. ராஜ தர்பார்னு சொல்லுவாங்க, பெரிய சக்கரவர்த்தி மாதிரி அந்த ஊர்ல வந்து உட்காந்துட்டாரு. அவர் அசைக்கவே முடியாது. நினைத்ததே நினைத்தபடியே நடத்தி கொடுக்கக்கூடிய சர்வ வல்லமையை பெற்றவராக இருப்பார் அந்த வீட்டுல. துலாம் ராசியில சனி பகவான் அங்கதான் அவர் உச்சம் பெறுவார். உச்சம் பெறுவாருங்க, அவருக்கு நிகர் அவர்தான் சொல்லுவாங்க. தர்மத்தின் தவ புதல்வன். என்னெல்லாம் இருக்குதோ எல்லா நல்ல விஷயங்களும் அங்க நடத்தி கொடுத்துருப்பார் துலாம் ராசிக்காரங்களுக்கு. ஆனா இந்த சனி பகவான் உங்களுடைய ரெண்டாவது வீட்டை பார்க்குறாரு, பணஸ்தானத்தை பார்க்குறாரு, விருச்சிகத்தை பார்க்குறாரு துலாம் ராசிக்கு. அப்புறம் சனி தான் இருக்க இடத்துல இருந்து மூணு ஏழு பத்தாவது வீட்டை தானே பார்ப்பாரு. நீங்க பார்த்தீங்கன்னா அது ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. மூணாவது வீடுன்றது மேஷராசி. உங்களுக்கு ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு. இந்த மன வாழ்க்கையில மட்டும் அவ்வப்போது இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன தெரியுங்களா பிரச்சனை? வாய் குறைத்து பேசணும், விட்டு கொடுத்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். வாயை திறந்தா ஏதாவது பேசி வெள்ளங்கத்துல போய் மாட்டிக்கொள்ளக்கூடாது. ஏன்னா மேஷத்தை இந்த சனி பார்க்கிறாரு. வார்த்தைகள் வந்து ரொம்ப தடிமனாக வரக்கூடிய காலம். எதுக்கு தான் கோபம் வந்துச்சுன்னு தெரியாம அதை தடுமாறிடுவீங்க துலாம் ராசிக்காரங்க. அதுக்கு பிறகு நீங்க துலாம் ராசிக்காரவங்களை வந்து சனி எங்க பார்க்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய லாபகாண்டமாகிய பதினோராவது பாவத்தை பார்க்குறாருங்க.
இந்த போட்டி பந்தயம்லாம் சொல்கிறாங்க இல்லையா, திடீர் தனப்பிராப்தி, குருட்டு அதிர்ஷ்டம், லாட்ரி இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இந்த பதினோராவது வீடு. இந்த பதினோராவது வீடு வந்து சனிக்கு நேர் பகையான வீடுங்க. அந்த வீட்டை தான் துலாம் ராசிக்கு அங்கே பார்க்குறாரு. துலாம் ராசிக்கு லாபகாண்டமாகிய பதினோராவது வீட்டை சனி பார்வை பெறுகிறா, பார்வையா பார்க்குறாரு. அப்படின்னா எல்லாரும் சொல்லுவாங்க சனி பார்க்கும் இடம் பால் அப்படின்னு. ஆனா அவர் எங்க பார்க்குறாரு? அவர் தன்னுடைய சொந்த வீட்டை, அதாவது தான் பிறந்த வீட்டை பார்க்குறாரு. சிம்ம ராசியாடிய ராசியாதிபதி சூரிய பகவான், அதுதான் சனியோடைய அப்பா. தன் சொந்த வீட்டை யாராவது ஒரு புள்ள வந்து பார்த்து கெடுத்துருவாரா? கண்டிப்பா கெடுக்க மாட்டாரு. ஏதோ நான் பிறந்த வீடு, எங்க அப்பா என்னதான் பையனுக்கு வந்து அப்பா மேல எதிர்மறையான எண்ணங்கள் இருந்தா கூட எங்க அப்பா எப்படியா இருந்தாலும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான். தர்மத்தை சார்ந்து இருக்கக்கூடியவர் சனி பகவான். கண்டிப்பா அவர் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பார். இந்த பார்வை அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து கொடுக்கும் சிம்ம துலாம் ராசிக்காரங்களுக்கு. அப்படின்னா இந்த சனியினுடைய பார்வையும் நல்லா இருக்கிறது, குருவினுடைய பார்வையும் நன்றாக இருக்கிறது. துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன ரொம்ப பெரிய விசேஷம்னா, இந்த லட்சுமி குபேர தனாகர்ஷண எந்திரம் வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுங்க. சுதர்சன எந்திரத்தோடு சேர்த்து வைங்க, உங்களுக்கு அதிர்ஷ்டம் கண்டிப்பாக தேடி வரும். ஏன் தெரியுங்களா? பணம் வரக்கூடிய காலம். இப்போ பிடிக்கலன்னா அப்புறம் எப்பயுமே உங்களால் பிடிக்க முடியாமல் போயிடும். அதனால இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பண்ணுங்க. இந்த ராசிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. கன்னியா ராசிக்கு பார்த்தீங்கன்னா மரகத பச்சை கல், துலாம் ராசிக்கு வைரம் தாங்க கல்லுங்க. சுக்கிரன் தான் ராசியாதிபதி, வைரம் தான் கல். எல்லாருக்கும் வைரம் அணியக்கூடிய பாக்கியம் கிடைக்காது. நல்ல ஒரு வைரம், சின்ன, அதாவது ஒரு பதினைஞ்சு சென்ட் வைரம், இருபத்தி நான்கு சென்ட் வைரம், முப்பத்தி மூன்று சென்ட் வைரம். ஒரு கேரட்லாம் பார்க்காதீங்க. ஒரு கேரட்லாம் அது முப்பதனாயிரம் வெள்ளிக்கு மேலே ஒரு நல்ல குவாலிட்டியாக இருந்தார். சும்மா ஒரு கால் கேரட் வைரம், அதுவெல்லாம் அந்த சிறப்பாக இருக்கும். ஆனால் வைரம் அணியதில் ரொம்ப சிறந்தது அப்படின்னா தேர்வு பண்ணினீங்கன்னா மகாலட்சுமியோடைய எண்ணெய் ஒட்டி தேர்வு பண்ணுங்க. ஏன்னா மகாலட்சுமிக்கு வந்து வைரம் தான் ஏற்புடைய ரத்தினம். மகாலட்சுமிக்கு மாணிக்கமும் வைரமும் அப்படின்னா மகாலட்சுமியோட எண்ணு அப்படின்னா அந்த அந்த எழுத்துக்களுக்கு முப்பத்தி மூணு தான் வரும். மகோன்னதமான எண்ணுன்னு சொல்லுவாங்க. முப்பத்தி மூன்று சென்னுடைய வைரம் ரொம்ப சிறப்பு துலாம் ராசிக்காரங்களுக்கு. அதை நீங்கள் மோதிரமாக செய்து அணியலாம், ரொம்ப ஒரு சிறந்த பலனை கொடுக்கும். இல்லைன்னா நான்லாம் ரொம்ப வந்து ஹார்டாக வேலை செய்கிற ஆள், கையில் அணிய முடியாதுன்னா பெண்டனா செய்து அணியலாம். ஆனால் கையில் அணியிறது முதல் சாய்ஸ், ரொம்ப சிறப்பு. முடியலன்னா நீங்கள் வந்து பெண்டனா செய்து அணியலாம், வைரம் அணியலாம். சரி, இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரி ரட்சை அணியணும் இல்லையா?
ஏதாவது ஒரு ரட்சை, என்ன ரட்சை நம்மளுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த சுதர்சன ரட்சை ரொம்ப சிறந்த பலனை கொடுக்கும். சுதர்சன ரட்சை அணிங்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கொஞ்சம் நெஞ்ச தெளிவுகள் கூட மறைந்து, ஏன்னா இந்த வீடு வந்து அதிர்ஷ்டத்தின் திறவுகோல்னு சொல்லுவாங்க. பணம் வரவு நல்லா இருக்கும். அதனால இதை அணிந்து அணிந்து நீங்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் வளமாக ஆக்கிக் கொள்ளலாம். கடன் வாங்கி கடன் கொடுக்கறது, மற்றவங்களுக்கு கையெழுத்து போடுறது எல்லாம் பண்ணாதீங்க. இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். மேல்நாட்டு வெளிநாட்டுக்கு படிக்க போகிறவங்களுக்கு இது சிறந்த காலம்னு தான் சொல்லுது. மேல் படிப்புக்கு நல்லது. அதாவது தொழிலியல் சம்பந்தமான விஷயங்களை படிக்கிறதுக்கு நல்லது. ஏதாவது நீங்கள் போய் புதுசாக இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, இந்த பாருங்க உங்களுக்கு இந்த துலாம் ராசிக்கு ரெண்டாவது வீடு விருச்சிகத்தை காட்டுது. ஏதாவது ஒரு தொழிலில் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, நீங்கள் சொந்தமாக செய்ய போகிறீங்க, இந்த காலகட்டத்தில் பண்ணலாம். வாங்கி விற்கக்கூடிய பொருள் எதுவாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். சித்தர் வழிபாடு இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரங்களுக்கு கை கொடுக்குங்க. நன்றி.